வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லாவும் ஒர்க் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது உங்கள் முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை விஷயங்களில் நிறைய பிரயாணம் இருக்கும். ஸோ சின்ன சின்ன பிரயாணங்கள், கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய 2ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியான புதன் 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் புதன் கேதுவில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக சில நேரங்களில் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரங்கள். கேது 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கொஞ்சம் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ சில நேரங்கள் வந்து அம்மாக்கும் உங்களுக்குமே வந்து நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அதில் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான புதன் 4ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, உங்கள் குழந்தைகளோட நடவடிக்கைகள் நமக்கு சின்ன சின்ன ஒரு தயக்கங்கள் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தலாம். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதில் உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் வந்து 4 வந்து ஆட்சி பலம் வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வந்து வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலையெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நிறைய முயற்சி எடுக்கிற மாதிரி ஃபீலே நிறைய கொடுக்கும். சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களை சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஏதாச்சும் ஒரு லேண்டோ வீடோ வண்டியோ விற்கணுன்னா இப்போ விற்று அது காசாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், வேலையில் நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கடன் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய கழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கணுங்க. ஸோ மேஷ ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி எடுப்பீங்க. அதுக்கான நிறைய பிரயாணங்கள், அதுக்கான முயற்சியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வியாபார சம்பந்தமான விஷயங்களையும் நிறைய பேர் வந்து பிரயாணம் பண்ணுறது, கலைஞர்களுக்கு வந்து நிறைய பிரயாணங்களை நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 8ஆம் அதிபதியான குரு அது வந்து 2ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது ஏடாகூடமாக பேசிடுவோம். நண்பர்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி 11ல் இருக்கும்பொழுது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. தொழிலிலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்கள் வரும். பட் சனி வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீல் இருக்கும். அதே உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 12ஆம் அதிபதியான செவ்வாய் 5ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள், நிறைய பிரயாணம், அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரம் நடக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்காருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 4ல் அது கேதுவுடைய சாரத்தில் இப்போ சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து முன்னேறி ஒரு அடுத்த லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு. பட் கேதுன்னும் போது கொஞ்சம் அரசு சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீடு சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து நல்ல லாபங்கள், ஒரு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த திங்கட்கிழமை மட்டும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஒரு மன சங்கடங்களோ மன சஞ்சலங்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு. அந்த டைமில் வந்து ஒரு டாக்குமெண்டேஷனோ பக்கத்து வீட்டுக்காரர் சம்மந்தமான விஷயம் நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அதுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கள். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இருந்தாலும் அது குழந்தைகளுக்கான நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள், குழந்தைகள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நிறைய நம்ம வந்து செலவு பண்ணி கொஞ்சம் வந்து அலையிற மாதிரி சுச்சுவேஷனை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள். ராகு 11ல் இருக்காருங்க. ஸோ ராகு 11ல் இருக்கும்போது குடும்பத்திற்கு தேவையான பணம் காசெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து 10ல் இருக்கும்போது, அது குருவில் இருக்கும்போதே வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு குரு தசா புத்தி அந்தரம். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி. 8ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது ரொம்ப பார்த்து பேசணும். ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தோம்னா மாட்டிப்போம். பணம், பெரும் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதரர் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ல் இருக்காருங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெரும் பணம், பெரும் ஒரு லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ஆம் அதிபதி வேணும். தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்கும். என்ன சனி வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோ டவுனாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஏன்னா அந்த சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வக்கரங்கும்போது உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வக்கரமாக இருந்ததுன்னா சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து 2 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்களை கொடுக்கும். தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணுங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது நாளில் இருக்கும்போது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் ஜாகிரதை, கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில், லீகல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது அக்ரிமெண்ட்லாம் போடுறீங்கன்னா 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் வந்து 3ல் இருக்காருங்க. ஸோ 3ல் இருக்கும்போது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி, வேலையில் நிறைய பிரயாணத்தில் நல்ல வெற்றி கிடைக்கிறது, நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒரு விற்காத வீடு இப்போ விற்று உங்களுக்கு பணம் வருமானம் கண்டிப்பாக வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். என்னை பொறுத்தவரை ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்ன தெய்வமான இருக்கலாம். ஸோ மனதார ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஈஸ்வரன் வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மனசார உள்ளுக்குள்ளேருந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆண் பெண் இருவருக்குமே வந்து பொதுவான விஷயந்தான். ஸோ இதில் வந்து ஆண்கள் தான் தப்பானவங்க, பெண்கள் தான் தப்பானவங்க இல்லை, எல்லாருக்குமே இது நடக்கிற ஒரு விஷயந்தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண ராமன். ஸோ கல்யாண ராமனும் இருக்காங்க, கல்யாண ராமணிகளும் இருக்காங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றியும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி பார்க்கும்போது கல்யாண ராமனுடைய ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஆள் ஒரு 1.5 லட்ச ரூபாய் சம்பளத்தில் வந்து வேலை பார்க்குறார். கிட்டத்தட்ட அந்த காலத்துலேயே வந்து ஒரு நல்ல ஒரு சம்பளத்தில் இருந்தனால தலைவன் வந்து 3 ஸ்டேட்டுக்கு வந்து அப்பப்போ ட்ராவல் ஆவார். 10 நாள் 10 நாள் 10 நாள் 3 10 நாட்கள் ஒரு மாதம் வந்து ட்ராவல் பண்ணுற ஒரு ஆளுங்க. செமையான ஒரு ஆள். இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கார். ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி பொண்ணை அற்புதமாக கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு 2 குழந்தை. இதற்கு நடுவில் இன்னொரு 10 நாள் இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கார். இன்னொரு ஸ்டேட்டில் இருக்கும்போது அங்கேயும் ஒரு நல்ல ஒரு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணுறார். ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய அட்வொகேட்டோட பொண்ணு. ஸோ அதையும் கல்யாணம் பண்ணி வச்சிடறார். அதுக்கப்புறம் மூணாவது இன்னொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணுறார். ஸோ 3 பொண்ணையுமே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் 10 10 நாட்கள் குடும்பம் நடத்தி ஆளுக்கு 2 குழந்தை, கடைசிக்கு மட்டும் ஒரு குழந்தைன்னு நினைக்கிறேன், மொத்தம் 5 குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறார் வச்சுக்கோவே. இது வந்து என்னென்னா இவர் அவ்வளோ அழகாக பிளான் பண்ணி 1.5 லட்ச ரூபா சம்பளத்தை வந்து 50,000 தான் எனக்கு சம்பளம்னு சொல்லி அவங்கக்கிட்ட வந்து 50,000 ரூபா கவரை கொடுத்துருவார். ஓகேங்களா, அம்மா தம்மா இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்லி 50,000 கொடுத்துட்டு என் கை செலவுக்கு ஒரு 5,000 கொடுத்து சொல்லிட்டு அவங்ககிட்டே வாங்கிப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து 3 பேர்ட்டையுமே 50,000 50,000 கொடுத்து அவங்ககிட்ட வந்து கை செலவுக்கு 5,000 5,000 வாங்கி 45,000 இவர் செலவுக்கு வச்சுப்பார். இப்படியே குழந்தைகள் வளர்ந்துருக்காங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா இப்படியே காலங்கள் ஒன்றோடு ஒரு ஆளு கூட சந்தேகம் வரல. காரணம் என்னென்னா எல்லாருமே இவர் வந்து தங்கமாக பார்க்குறாங்க. இவர் வந்து என்னென்னா முதல் சம்சாரம் பார்த்திங்கன்னா அவங்க மாமனார்லாம் தான் இந்த மாதிரி ஒரு மருமகன் கிடைக்கிறது கொடுத்து வச்சுக்கணும். மாமியாரெல்லாம் வந்து உடம்பு சரியில்லைன்னு வந்து கையில் தூக்கிட்டு ஓடிருக்காரு ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாசத்தை கொட்டின ஒரு மனுஷன். பட் நல்ல ஆள் தான், ஒரு பாசம் மிகுந்த ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்க. ஆனால் என்ன ஒன்று இவருடைய வீக்னஸ் என்னென்னா 3 சம்சாரம் இருக்கிறது வந்து வெளியில் சொல்லவே இல்லை. ஏன்னா அவருக்கு என்ன நினைப்புனா 3 ஸ்டேட்டில் இருக்கனால ஒன்றுமே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஜாலியாக வாழ்ந்துட்டார். பட் ஒரு காலங்கள் ஓடிட்டுருக்கு. ஸோ காலங்கள் ஓடிட்டு இருக்கும்போது 23 24 வருஷம் ஓடிடுச்சுங்க. இதில் வந்து என்ன பியூட்டினா பெரிய பொண்ணு கல்யாணமே பண்ணி கொடுத்துட்டாரு. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இவருடைய சின்ன பொண்ணும் இந்த வீட்டில் இருக்க சின்ன பொண்ணும் ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்காங்க, உன்ன மாதிரியே நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கும்போது பயங்கர ஷாக் ஆகிடுது. ஏய் என்ன நீ என்ன மாதிரியே இருக்கேன்னு 2 பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. இந்த பொண்ணு அதாவது மொதல் வீட்டு சம்சாரத்தில் இருக்க ரெண்டாவது பொண்ணும் இந்த பொண்ணும் ரெண்டாவது சம்சாரம் பொண்ணும் ஒரே மாதிரி இருக்கனால ஃபேஸ்புக்கில் பார்த்து ஷாக் ஆகி நான் உன் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன், நீ என் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணு, ரெண்டு பேரும் ஃபேமிலி ஃபோட்டோ ஷேர் பண்ணும்போது தான் தெரிய வருது அப்பா ஒரே ஆள். இது தெரிஞ்சு வெடிக்குது. வெடித்து மனுஷன் பதறி அடித்து சபரிமலைக்கு போய் உட்காந்துட்டார். இந்த ஆண்டவனுக்கு கண்ணே இல்லைங்க, 23 வருஷம் 24 வருஷம் காப்பாற்றுறேன், இன்னொரு 10 வருஷம் காப்பாற்றிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்யாண ராமன்கள் எவ்வளோ அழகாக இதுலேருந்து பியூட்டி என்ன தெரியுங்களா, இதுவரை வந்து 2 கல்யாணம் ஆனது தான் தெரியுது, மூணாவது இன்னும் தெரியல. ஆண்டவா அது மட்டும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயப்பனை போய் வேண்டிட்டு வந்திருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியான பீஸ்லாம் இருக்காங்க. இந்த நாட்டில் எப்படிலாம் இருந்திருக்காங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி அமைப்பு யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து இது எல்லாருக்குமே வராது. அவன் ஒரு கல்யாணத்துக்கு சிங்கி அடிச்சுட்டு இருக்கான்னு வச்சுக்கோமே, ஐயோ தலைவா என்ன தலைவா இப்படி இருக்குண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு வந்து ஏழாம் அதிபதியோட ஒரு 3 கிரகங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து அவனும் கல்யாண ராமன் தான், கல்யாண ராமணிகள் தான். ஸோ அதுதான் உண்மை. ஸோ இன்னொரு நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.